அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதுதான் இஸ்லாம் என்ற தலைப்பில் தொடராக பல காணொலிகளை உங்கள் முன் சமர்ப்பித்திருக்கிறேன். இது பாகம் முப்பத்தி ரெண்டு. உலக வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கையே சோதனைதான் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் மனம் போன போக்கிலே தங்களுடைய மன இச்சைப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஏராளமான இஸ் இஸ்லாமிய சமுதாயத்தவர்களுக்காக இந்த காணொலியில் ஒரு சில செய்திகளை நினைவூட்டும் விதமாக பதிவு செய்து கொள்கிறேன். தயவு கூர்ந்து நீங்கள் அமைதியாக இருக்கும் வேளையிலே, நிம்மதியாக இருக்கும் நேரத்தில் என்னுடைய இந்த காணொலியை திறந்து பாருங்கள். சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தைகளை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். அவைகளை சிந்தித்து சீர்துபாக்கி சீர்தூக்கி பார்த்து நம் இந்த உலக வாழ்க்கையை உலக வாழ்க்கையின் நடைமுறையில் தேர்ச்சி பெற வேண்டும், அனைத்து விதமான சோதனைகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் செவியுறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதை பற்றி முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அந்த வசனத்தோடு இந்த காணொலியை துவங்குவோம் இன்ஷா அல்லாஹ். அதாவது, உங்களில் எவர், உங்களில் யார் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் அல்லாஹ் மரணத்தையும் வாழ்வையும் உங்களுக்கு ஏற்படுத்தினான். மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன், மிகவும் மன்னிப்பவன் என்று அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களில் யாரு நல்ல காரியங்களை நற்செயல்களை செய்பவர்கள் யார், தீய காரியங்களில் ஈடுபட்டு தீயவர்களாக போகக்கூடியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையில் உங்களுக்கு மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தி இருக்கிறான். நம்ம பிறந்ததிலிருந்து மரணிக்கு வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் சோதனைக்காகத்தான் அமைத்து தந்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகில் சந்தோஷம், துக்கம், பணக்கார வாழ்க்கை, ஏழ்மையான வாழ்க்கை, ஆரோக்கிய வாழ்க்கை, நோய் நொடிகள் நிறைந்த வாழ்க்கை, ஊனமற்ற நிலை, வெற்றி தோல்வி அனைத்துமே சோதனைகள் தான், படைத்தவனுடைய சோதனைகள் தான். இவை அனைத்திலும் பொறுமையோடு அல்லாஹ் கட்டளைப்படி மனிதர்கள் நடக்கிறார்களா என்ற சோதனை தான் இந்த உலக வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் கஷ்டமான சோதனைகளும் வரும். அதில் நீங்கள் பொறுமையோடு இறை கட்டளைப்படி நடக்க வேண்டும். அவ்வாறு நடப்பவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வசனத்தில், நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விலைகள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். எது எதுல? உங்களை ஓரளவுக்கு நாம அச்சத்தாலும் பசியாலும் பொருட்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றில் இழப்பினாலும் நம்மளை விட்டு போயிடுறது மூலம் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீர் நன்மராயம் கூறுங்கள் கூறுவீராக என்று ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொறுமையுடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்லக்கூடியவர்கள் என்று கூறுவார்கள் என்றும் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக சூரத்துல் பக்ரா ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தி ஆறு ரெண்டு வசனத்தை பாருங்க. அற்புதமான அறிவுரைகள். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இத்தகையோர் மீதுதான் அவர்களுடைய இறைவனின் நல்ல ஆசியும் நற்கிருபையும் உண்டாகின்றன. இன்னும் இவர்கள் தாம் நேர்வழி அடைந்தவர்கள் என்றும் அதே அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில். மேலும் அல்லாஹ் கேட்கிறான், நீங்க இஸ்லாத்தை நம்பிவிட்டீர்கள் என்பதற்காக சுலபமாக ரொம்ப எளிதாக சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். எப்படி? நீங்கள் இஸ்லாத்தை நம்பிவிட்டதற்காக, நீங்க முஸ்லீம் என்பதற்காக, இஸ்லாமிய தாய் தந்தைகள் வயிற்றில் பிறந்து விட்டீர்கள் என்பதற்காக சுலபமாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், எந்த ஒரு சோதனையும் இல்லாமல், எந்த ஒரு இழப்பும் இல்லாமல் மிக எளிமையான முறையில் சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? நெவர்.
நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுவதனால் மட்டும் அவர்கள் சோதிக்கப்படாமல், அவங்க ஈமான் கொண்டுட்டாங்கிறதுனால மட்டும் அல்லாஹுவால் அவர்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்தில் கேட்கிறான். மேலும் நிச்சயமாக அவர்களுக்கு முன்னிருந்தவர்களே அவர்களையும் நாம் சோதித்திருக்கிறோம். நமக்கு முன்னாடி இருந்தவர்களையும் அல்லாஹ் சோதிச்சிருக்கிறானா. ஆகவே உண்மை உரைப்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ், உண்மையாக வாழக்கூடியவர்களை, உண்மை பேசுபவர்களை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான். இன்னும் பொய்யர்கள் யார் என்பதையும் அவன் நிச்சயமாக அறிவான் என்று இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த வாழ்க்கையில் சோதனைகள் வந்த வண்ணமே இருக்கும். இதற்கு முன்பு இருந்த முஸ்லீம்களும் அதிக அளவில் சோதிக்கப்பட்டார்கள். நமக்கு முன்னால் வாழ்ந்த ஏராளமான மக்கள் கடுமையாக சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைய காலத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் நபிமார்களுடைய வரலாற்றை படிக்க வேண்டும். அதில் அல்லாஹ் கூறக்கூடிய படிப்பினைகளை பாடமாக பெற வேண்டும். இதோ அல்லாஹ் கூறுகிறான், அதாவது இறை தூதர்கள் உள்பட நபிமார்கள் உள்பட சோதிக்க பல பல விதத்தில் சோதிக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்களுக்கு முன்னே சென்று போனவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் உங்களுக்கு வராமலேயே நீங்கள் சொர்க்கத்தை அடைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அவர்களை வறுமை, பிணி போன்ற கஷ்டங்களும் துன்பங்களும் பீடித்தன. அல்லாவின் உதவி எப்பொழுது வரும், எப்பொழுது வரும் என்று அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவரோடு ஈமான் கொண்டவர்களும் கூறும் அளவுக்கு அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். அல்லாவுக்கு அவர்கள் அழு அலக் அவர்கள் அலக்களிக்கப்பட்டார்கள். நிச்சயமாக அல்லாவின் உதவி ரொம்ப சமீபத்திலேயே இருக்கிறது என்று நாம் ஆறுதல் கூறினோம் அவர்களுக்கு. கடுமையான சோதனைகள், துன்பங்கள் அவர்களுக்கு வந்த போதெல்லாம் அல்லாவுடைய உதவி எப்போ வரும் எப்போ வரும்னு துடி துடித்து பரிதவித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாவின் உதவி மிக சமீப ரொம்ப கிட்டத்தில் தான் இருக்கு, கவலைப்படாதீர்கள், பொறுத்து கொள்ளுங்கள் என்று நாம் அவர்களுக்கு ஆறுதல் கூறினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இறை தூதர்கள் நபிமார்கள் உள்பட பலர் அல்லாஹ் சோதித்த பிறகுதான் அவனுடைய உதவியை அவர்களுக்கு வழங்கினான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாவின் சோதனை இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது. சோதனைக்கு பின்புதான் வெற்றி.
அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என அவர்கள் ஏங்கும் அளவுக்கு சோதிக்கப்பட்ட பிறகுதான் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்தது. எனவே தற்போது நாம் கண்ணெதிரே நடந்து கொண்டிருக்கின்ற பல துன்பங்கள், பல நாடுகளில் முஸ்லிம்கள் கொன்று ஒழிக்கப்படுகிறார்கள். குண்டு போட்டு ஒரு நகரமே தந்தரையாக காலி. தினமும் காலையிலேருந்து ராத்திரி வரலையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் என கேட்பாரற்று, கேட்க நாதியற்று கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திம் உண்பதற்கு உணவில்லை, உடுத்துவதற்கு உடை இல்லை, குடிப்பதற்கு நீர் இல்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உலகம் முழுவதிலும் வாழக்கூடிய முஸ்லிம்களே, உங்கள் நிலையை பற்றி சற்று சீர்தூக்கி பாருங்கள். உங்கள் கண் முன்னால் உலகத்தில் முஸ்லிம்கள் படக்கூடிய அந்த அவல நிலையை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரிதான், அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய உதவியை மறந்து சின்ன ஒரு சோதனை வந்தாலும் உடனடியாக முழுக்கு போட்டுவிட்டு வணக்க வழிபாடுகளிலிருந்து வெளிவந்து மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களே, சிந்திச்சு பாருங்க. அந்த மக்களை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். தினமும் உங்களை சமூக வலைத்தளங்களில் வந்துகிட்டு இருக்கு. அந்த வீடியோக்களையும் ஆடியோக்களையும் அங்கே நடக்கிற நிகழ்வுகளையும் வரக்கூடிய போட்டோக்களையும் பார்த்து யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது, கண்ணீர் சிந்தாமல் இருக்க முடியாது, துவா செய்யாமல் இருக்க முடியாது. அவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு அல்லாஹ் சோதித்து கொண்டு இருக்கிறான். எனவே தற்போது பாலஸ்தீன மக்களையும் பாலஸ்தீன மக்கள் மூலமாக உலக மக்களையும் சோதிப்பதே அல்லாஹ்வின் வெற்றி தாமதமாக வருவதற்கு காரணமாக இருக்கலாம். இந்த சோதனை அவர்களுக்கு மட்டுமின்றி யாரும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதன் மூலமாக நமக்கு படிப்பினை உணர்ந்து கொள்கிறார்களா இல்லையா, அதை புரிந்து கொள்கிறார்களா இல்லையா, அவர்களின் வழிகளை இவர்கள் உணர்கிறார்களா இல்ல இல்லையா என்பதை பற்றிய சோதனை அதில் அடங்கியிருக்கிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஏறத்தாழ மூன்று வருட காலம் அவர்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்பட்டது குறைசிகளால், மக்கத்து காவிர்களால். அவர்களுக்கு சாப்பிட எதுவுமே இல்லை, ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள், மடையடிவாரங்கள் இல்லை. அவர்கள் இலைத்தலைகளையும் அங்கே கிடைக்கிற இதையும் சாப்பிட்டுட்டு ஆடு மாடுகள் போல, புழுக்கைகள் போல அவர்களுடைய புழு புழுக்கை கழிப்பது போன்ற அவர்களுடைய நிலைகள் இருந்ததாக வரலாறுகளில் படிக்கிறோம்.
அவர்களுடைய பசிக்காக அவர்களுக்கு உணவு கிடையாது. கடுமையான சோதனைக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள். ஆனால் பொறுமையோடு அவர்கள் இருந்ததின் காரணமாக அல்லாஹுவின் கட்டளைப்படி வாழ்ந்தவர்கள் வெற்றி அடைந்தார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலம் வரும், அப்போது முஸ்லிம்கள் கொல்லப்படுவார்கள். உணவுக்கு ஆட்களை அழைப்பது போல் உங்களை கொல்ல அழைப்பார்கள். அப்போது ஒரு தோழர் கேட்பார், முஸ்லிம்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பார்களா அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, அப்போது எண்ணிக்கையில் மிக அதிகமாக இருப்பீர்கள், ஆனால் வஹன் என்ற நோய் இருக்கும் என்று கூறுகிறார். உடனே நபித்தோழர் கேட்கிறார்கள், வஹன் என்றால் என்ன அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறினார்கள், வஹன் என்றால் உலகத்தை நேசிப்பது, மரணத்தை மீதுள்ள மரணத்தை வெறுப்பது. உலகத்தை அதிகமாக நேசிப்பார்கள், மறுமையையோ மரணத்தை பற்றியோ எந்த ஒரு அக்கறையும் கவலையும் இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி அபுதாவுத் என்ற நூலில் நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மூன்றாவதாக அல்லாஹ்வின் திட்டம் என்ன? அதாவது அல்லாஹ் சதி செய்பவர்களுக்கு எதிராக சிறந்த சதி செய்பவன் என்பது அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். இதற்கு மேலும் பல காரணங்களும் உண்டு. முஸ்லிம்கள் ஒழுங்காக தங்களுடைய மார்க்கத்தை, அதாவது இறைவன் அவர்களுக்கு வழங்கிய அந்த மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். இவர்களாக இவர்களாக யாரை மகான் என்றோ யாரை பெரிய அறிஞர் என்றோ நினைத்து கொண்டு அவர்கள் சொன்னதுக்கெல்லாம் செவித்தாழ்த்தி, அல்லது உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய அறிஞர்களுக்கு செவித்தாழ்த்தாமல் அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளையும் புறக்கணித்து விட்டு இவர்களுடைய முன்னோர்கள் இவர்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு தக்கவாறு அளிக்கக்கூடிய மார்க்க தீர்ப்புகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழக்கூடியவர்கள். முஸ்லிம்கள் ஒழுங்காக தங்களுடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். அப்போதுதான் இறைவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்பதில் முஸ்லிம்கள் உறுதியாக இருக்க வேண்டும். சரியாக அல்லாஹ் தந்த அந்த மார்க்கத்தை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதில் உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும். மனிதர்கள் செய்யும் அக்கிரமங்களுக்காக அல்லாஹ் அவர்களை உடனுக்குடன் பிடித்து தண்டிப்பதாக இருந்தால் உயிர் பிராணிகளில் ஒன்றையுமே பூமியில் விட்டு வைக்க மாட்டான்.
அந்த அளவுக்கு அநியாயம் செய்கிறார்கள் மனிதர்கள். பெரிய செல்வ செழிப்பில் வாழ வைத்திருந்தாலும் சரி, ஒன்றுமில்லாத ஓட்டாண்டியாக வாழ வைத்திருந்தாலும் சரி, அவர்கள் செய்யக்கூடிய அநியாயங்கள் அக்கிரமங்கள் தலைவிரித்து ஆடுகிறது என்று அல்லாஹ் தாலா சொல்லி அவருக்கு அதற்காக அவர்களை உடனுக்குடன், ஏன்னா அது மறுமையில் அல்லாஹ் ஒதுக்கி வச்சிருக்கிறான், நடங்கடா என்ன வேணாலும் செய்யுங்க, உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கு என்பதனால் என்ன விட்டு வச்சிருக்கிறான். இல்லைன்னு சொன்னால் பூமியில் ஒரு உயிரினத்தை கூட நீங்கள் பார்க்க முடியாது, அவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்கிறான்ல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தவணை வரை அவர்களை பிடிக்காமல் பிற்படுத்துகிறான், நேரம் தாழ்த்துகிறான். அவர்களுடைய தவணை வந்துவிட்டாலோ ஒரு கணமேனும் தண்டனை பெறுவதில் அவர்கள் பிந்தவ மாட்டார்கள், முந்தவ மாட்டார்கள் என்று பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நிச்சயமாக துன்பத்துடன் இன் துன்பத்திற்கு பின்தான் இன்பம் உண்டு என்று ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய சோதனைகளுக்கு நீங்கள் ஆட்படுத்தப்பட்டாலும், எவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும், அப்படிப்பட்ட துன்பத்திற்கு பிறகுதான் இன்பம் இருக்கு என்பதை மனதளவில் ஒத்துக்கொண்டால் மனம் அமைதி அடைந்துவிடும். இருக்கிறதை கொண்டு சிறப்புடன் வாழ்வதற்கு நம்ம முயற்சி செய்வோம். அதிகமாக நம்மளை நாமளே பயங்கரமான வேதனையிலும் சோதனையிலும் என்று நம்மளை நாமே தாழ்த்தி கொள்ள மாட்டோம், உறுதியாக நிற்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. துன்பம் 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 என்று நீங்கள் கதறுகிறீர்கள், கண்ணீர் வடிக்கிறீர்கள். அந்த துன்பத்தில் தான் எப்படி சொல்றான்ல, நிச்சயமாக சத்தியமாக துன்பத்திற்கு பின் இன்பம் உண்டு என்று தொண்ணூற்றி நாலாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு முஸ்லீம் தனது வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் இஸ்லாமிய சட்டத்தை தங்களுடைய வாழ்க்கையில நிலைநாட்டாமல் இருந்தால் அவன் நம்பிக்கை முழுமையடையாது. இஸ்லாத்தில் மிகப்பெரிய பாவம் அதை எளிமையும் முழுமையும் தான். இறை நம்பிக்கை கொண்டு அதில் அக்கிரமத்தை கலக்காதவர்களுக்கே இன்மையிலும் மறுமையிலும் அச்சமற்ற நிலை உண்டு. மேலும் அவர்களே நேர்வழி பெற்றவர்களும் ஆவார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனம் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட போது நபித்தோழர்கள் நம்மில் யார் அக்கிரமம் செய்யாமல் இருக்க முடியும் என்று கேட்கிறார்கள். அப்போது நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு எவரையும் இணையாக்குவதுதான் மிகப்பெரிய அக்கிரமம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்கிய முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்தை அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டி அந்த நேரத்தில் தான் இந்த வசனம் அருளப்பட்டது என்று அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். எனவே வரலாறு நெடுகிலும் யாருக்கும் எந்தவித சோதனையும் இல்லாமல் யாரும் வாழ்ந்தது கிடையாது. நபிமார்களுடைய இருபத்தைந்து வகை நபிமார்களுடைய வரலாற்றை சுருக்கமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பல இடங்களில். தெளிவாக அதை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் பெரிய பெரிய இருபது நிமிஷம் முப்பது நிமிஷமான வீடியோக்களை போட்டோம். அதில் சரியாக மக்கள் அக்கறை செலுத்தாத காரணத்தினால் இப்போது அதையே ஷோர்ட் வீடியோவில் மூன்று நிமிடத்துக்குள்ளார உள்ள வீடியோக்களில் சுருக்கமாக அல்லாஹ்வுடைய திருமறை குரான் வேதத்தின் ஆதாரத்தின் அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக பதிவு செய்கிறோம். அதை தெளிவாக கேட்டு அதிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்களையும் படிப்பினையும் நிறைய இருக்கிறது. தெளிவாக அதை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனைத்து வித சோதனைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாத்து மறுமையில் நாம் வெற்றி அடைய நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று அவனிடமே பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.